பாஜகவினுடைய வழக்கறிஞர் வந்து ஒரு போலியான ஒரு கெசட்டை வந்து அங்க அபிடவிட்ல வந்து தாக்கல் பண்ணியிருக்காருன்னாங்க இல்லையா? இதுவே வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து தடை விதிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு காரணமா அமையுமா? இது ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனா இருக்குமா?
இல்ல, மிக நிச்சயமாக. ஏன்னா நீங்க சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸா எதை காட்டுறீங்க, எதன் அடிப்படையில கிளைம் பண்றீங்க? இப்ப ராகுல் காந்தி அவர்கள் modi சமூகம் குறித்து தவறா பேசிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு போடப்பட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. அவர் பேசினது கர்நாடகால. இந்த news I think Gujarat R இந்த பக்கம் யூபில நினைக்கிறேன், அங்க இருந்த ஒருவர் செய்தித்தாளின் மூலமா, ஏன்னா எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு, நீங்க எப்படி இதை கிளைம் பண்றீங்கிற கேள்வி ரைஸ் ஆகும். அப்ப நான் செய்தித்தாளின் மூலமாக இங்க இருந்து அங்க கர்நாடகால அங்க வந்து ஒரு லோக்கல் நியூஸ் பேப்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனாங்கன்னு அதை அவர் அட்டாச் பண்ணாரு. எதன் மூலமாக நீங்க இதுல சம்பந்தப்படுறீங்கிறதுக்காக. அப்ப இப்ப கவர்னரிடம் வந்து பதவியை பறித்து விட்டார்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? அரசுதழில் வந்துச்சுன்னா, ஏன்னா அவர் வந்து கல்வியாளர் கிடையாது, அவர் ஒரு அட்வொகேட், அவர் ஸ்டேக் ஹோல்டரா தேசிய கல்விக் கொள்கையில. இப்ப இதே மாதிரி தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை ஹிந்தியை போடணும்னு மேல போகும்போது உங்களுக்கும் கல்வித்துறைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டார்ல ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா. இப்ப டெல்லியில தானே இருக்கீங்க, இப்ப ஹிந்தி படிச்சுட்டு போங்க, அது உங்க பிரச்சனை இல்லைல்ல, நீங்க எப்படி அரசு நாங்க பாலிசி மேட்டர்ல சொல்ல முடியாதுன்னு ஒரு கமெண்ட் வந்தது இல்லையா? அப்ப நான் எப்படி இதை தெரிஞ்சுக்கிட்டேன்? கெசட்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எந்த கெசட் இதோ இருக்குன்னு நீங்க அட்டாச் பண்ணிருக்கீங்க. உங்க மொத்த கிளைமுமே நீங்க அசியூம் பண்ணது உண்மையாகவே இருந்தாலும், கெசட்ல அப்படிதான் வந்திருக்குனாலும், நீங்க வச்ச டாக்குமெண்ட் போலி அப்படின்னும் போது ஒண்ணு நீங்களே தயாரிச்சீங்களா, இல்ல உங்களுக்கு வேற யாரோ கொடுத்தாங்களா? ஃபேக்ட் செக் பண்ணாம ஒரு வழக்கறிஞராகவே இருக்கக்கூடிய நீங்கள் அதை அடிப்படையா வச்சு ஒரு பெட்டிஷனை எப்படி போடுவீங்க? அப்ப உங்களுக்கு அதுக்கான சரிபார்க்கக்கூடிய உரிமை இல்லையா? அப்ப நீதிமன்றத்தை நீங்கள் உள்நோக்கத்தோடு ஏமாற்றி இருக்கிறீர்கள்ங்கிற ஒரு கிளைம் வந்தது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயமாக மாறும் இல்லையா? இதை எதிர்த்தரப்பு சொல்லாமல் இருந்தால் பரவாயில்லை. பொன்முடி வழக்கு மாதிரி தீர்ப்பை கொடுத்துட்ட பிறகு நீங்க வந்து கடந்த காலத்துல லா செக்ரட்டரியா இருந்த போது அவருக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டினீர்கள், முடிச்ச பிறகு சொல்லல, ஹியரிங்க்கு முன்னாடியே அதுல சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது ஆப்வியஸா அது மிகப்பெரிய ஒரு கிரவுண்டா டெக்னிக்கலி மாறக்கூடிய கிரவுண்ட் அதுவாக தான் இருக்கும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.